அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ர.ஸ்ரீராம் ரவிக்குமார், நம்ம பசுமை திண்டிவனத்திலிருந்து. இப்போ நம்ம திண்டிவனத்தின் மிகப்பெரிய கிடங்கல் ஏரியோட இரண்டாவது உபரி நீர் வெளியேற ஓடையை பார்க்குறோம். இது பூதேரி பகுதியில் இருக்குது. முதல்ல வெளியேற உபரி ஓடை பார்த்திங்கன்னா கிடங்கல் 1 பகுதியில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரயில்வே தரைப்பாலம் இருக்கு இல்லையா, அது வழியாக கடந்து கருணாபுரப்பேட்டைக்கு போய் அந்த ஓடையில் கலந்து போகுது. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கலிங்கல் வந்து ரெண்டு கலிங்களும் ஒரே உயரமாக இல்லை, ஒன்று உயரமாகவும் ஒன்று தாழ்வாகவும் இருக்குது. அதாவது கிடங்கல் 1 பகுதியில் இருக்கிறது தாழ்வாகவும், கிடங்கல் அதாவது பூதேரி பகுதியில் உள்ள ரெண்டாவது கலிங்கல் வந்து உயரமாகவும் இருக்குது. அது காமராஜர் ஐயா காலத்தில் கட்டியது, அதுதான் சரியான மட்டம். நகரத்தை சுற்றி அந்த ஏரியை சுற்றி பெரிய அளவில் ஆக்கிரமிப்பு இருக்கிறதால இந்த ஒரு பகுதியை தாழ்வாக கட்டிட்டாங்க. கிடங்கல் 1 பகுதியில் இருக்க அந்த கலிங்கல். இந்த ஏரி நிரம்புச்சுன்னா இருக்க அனைவருமே பாதிக்கப்படுவாங்க. அதனால் தாழ்வாக கட்டிட்டாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. இந்த ஏரியை சுற்றி இருக்கிற கசாமியந்தெரு, சஞ்சீவராயன்பேட்டை, அவரப்பாக்கம், பெலாகுப்பம் ரோடு, பெலாகுப்பம் மக்கள், வசந்தபுரம் பகுதி, வேமுண்டி எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. விவசாயன்ற பேரில் விவசாயம் பண்ணி பண்ணி அதுக்கு எப்படி பட்டா வாங்கினாங்கன்னு தெரியல, அப்படியே வீடு குடியிருப்பு வந்துருச்சு. என்னை பொறுத்தவரையிலும் குடியிருப்பு வந்து இந்த நீர்நிலை பகுதியில் அனுமதிக்கவே கூடாது அரசாங்கம். இவ்வளோ பெரிய நீர்பிடிப்பு பகுதி, ஒரு திண்டிவனத்தின் நீர் ஆதாரமாக இருக்க இந்த பகுதியில் சுற்றிலும் வீடுகள் அமைந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு விவசாய நிலங்களுக்கு மனைகளாக அனுமதி வழங்கப்பட்டு இந்த ஏரியை வந்து பாழாக்குறாங்க. இந்த ஏரியை சுற்றி எவ்வளவோ கிராமங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே இது நீர் ஆதாரமாக விளங்குற இவ்வளோ பெரிய ஏரியில் எவ்வளோ ஆக்கிரமிப்பு பாருங்கள். இதை சுற்றியுமே இப்போ 500 ஏக்கர் தான் பரப்பளவில் இருக்குது இந்த ஏரி. அடுத்து வரப்போகிற நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன தரப்போகிறோம்னு தெரியல. ஆனால் எல்லா விலைவாசியையும் ஏற்றி விட போகிறோம். நீர் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க திண்டிவனம் மக்கள்? நீரை வச்சு ஒரு ஆசை, அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரேன், இங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு திண்டிவனத்தை சுற்றி 7 ஏரிகள் இருக்குது. இந்த ஏரியில் ஒவ்வொரு பகுதியிலையும் கிணறு அமைச்சு சுவையான குடிநீர் வழங்கலாம். அதுக்கு பாதுகாப்புக்காக உள்ளூர் ஆட்களையே போடலாம். எவ்வளவோ இருக்குது.